ஓசூர் மாநகர மேற்கு பகுதி திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் திமுக சார்பில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கழக பிரமுகர் எஸ் பாலாஜி மற்றும் எஸ் அருண் ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ மற்றும் ஓசூர் மாநகர செயலாளர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஓசூர் மாநகர மேற்கு பகுதி செயலாளர் மாநகராட்சி துணை மேயர் சி ஆனந்தையா அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் பனிரெண்டு வகையான பழங்களும் இளநீர், நீர்மோர், வெள்ளரிக்காய், தர்பூசணி, நுங்கு உள்ளிட்ட பனிரெண்டு வகையான பழச்சாரங்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் சுகுமாரன், பொதுக்குழு உறுப்பினர் தனலட்சுமி, மாநகர துணை செயலாளர்கள் கோபாலகிருஷ்ணன், ரவிக்குமார், சாந்தி, சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன், ஓசூர் ஒன்றிய செயலாளர் கஜேந்திரமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி அழகரசன், மேற்கு பகுதி அவைத்தலைவர் டி வி கருணாநிதி, பகுதி துணை செயலாளர் சுரேஷ், பொருளாளர் நந்தகோபால், கிளை செயலாளர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் சீனிவாசலு, சென்னீரன், சந்தோஷ், முனிராஜ், முனிகிருஷ்ணன், ஹரீஷ், ஐந்தாவது வார்டு வட்ட செயலாளர் ரகு, மேற்கு பகுதி துணை செயலாளர் எலசிகிரி சுரேஷ், மீனவரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சென்னப்பன், மாநகர துணை செயலாளர் சாந்தி கண்ணப்பன், நான்காவது வார்டு மேலவை பிரதிநிதி ராஜமாணிக்கம், ஐந்தாவது வார்டு மேலவை பிரதிநிதி அண்ணாமலை, சீமராஜா, கார்த்திக், அணிகளின் அமைப்பாளர்கள் ஞானசேகரன், மாணிக்கவாசகம், கலைச்செழியன், ரத்தன் சிங், சங்கர், ரூபி, சீனிவாசன், கலைவாணன், கணேஷா, சீனிவாசன், ஸ்ரீதர், சேட்டு, வினோத், ரமேஷ், சுப்பிரமணி, ராஜேந்திரா, சந்திரலேகா, ஜீவா, சூர்யா, வான்மொழி, சரஸ்வதி, மல்லேஷ், கிரி, பாலாஜி, பொன் அண்ணாமலை, கே வி நாகேஷ், ஆனந்தன், சிவா, விஜயகாந்த், மணி மற்றும் மூத்த முன்னோடிகள், மாவட்ட, மாநகர பகுதி வார்டு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வெயில் வாடி வதைத்த இந்த நிலையில் பொதுமக்கள் வரிசையில் நின்று மகிழ்ச்சியுடன் நீர்மோர், பானக்கம், பழங்கள் உள்ளிட்டவை பருகி வாங்கிச் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.